வணக்கம். தலைப்புச் செய்திகள். 10 முறை சிபிஐயில் புகார் அளித்த கவர்னர் சிறை செல்லவும் தயார் என முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அதிகரிப்பு. காங்கிரஸ் தேசிய செயலாளர் சஞ்சய் தத் குற்றச்சாட்டு. புதுவையில் மேலும் 105 பேருக்கு கொரோனா தொற்று. 35,000 கடந்தது பாதிப்பு எண்ணிக்கை. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி நினைவு தினம். Puducherry அரசு சார்பில் முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி. இனி விரிவான செய்திகள். சிபிஐயில் கவர்னர் தன் மீது 10 முறை ஊழல் புகார் அளித்துள்ளதாகவும் 4 வேட்டி சட்டைகளுடன் சிறை செல்லவும் தயார் என முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த தினம் மற்றும் இந்திரா காந்தி நினைவு தினம் Puducherry காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் கட்சி மேலிட பொறுப்பாளர்கள் தினேஷ் குண்டுராவ், சஞ்சய் தத், அமைச்சர்கள், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், Puducherry காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுப்பிரமணியம், நிர்வாகிகள் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கட்சி அலுவலகத்தில் நிர்வாகிகளுக்கிடையே பேசிய முதலமைச்சர் நாராயணசாமி, Puducherry மாநில வளர்ச்சிக்கு துணைநிலை ஆளுநர் கிரண்பேடி பல்வேறு விதங்களில் தடையாக உள்ளதாகவும், தன் மீது சிபிஐயிடம் 10 ஊழல் புகார்களை கிரண்பேடி அளித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் தான் 4 வேட்டி சட்டைகளுடன் சிறைக்கு செல்லவும் தயாராக உள்ளேன் எனவும் ஆவேசமாக கூறினார். மேலும் Puducherry மாநில மக்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டம் குடும்பத்திற்கு 5 லட்சம் வரை வழங்கப்படும் என்றும் தெரிவித்தார். இதேபோல் பள்ளி மாணவர்களுக்கு கலைஞர் கருணாநிதி சிற்றுண்டி திட்டம் விரைவில் செயல்படுத்தப்படும் எனவும் அவர் கூறினார். நிகழ்ச்சி முடிந்த பின் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் தினேஷ் குண்டுராவ், தற்போது வரை காங்கிரஸ் திமுக கூட்டணி தொடர்ந்துதான் வருகிறது என்றும் வரும் தேர்தலிலும் கூட்டணி தொடரும் எனவும் அவர் தெரிவித்தார்.
காட்டுறோம். எந்தெந்த திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டன கடந்த ஆட்சி காலத்துல, எதை எதை நாங்கள் நிறைவேற்றி இப்பொழுது அதை நிறைவேற்றது மட்டுமல்ல அதை திறப்பு விழா செய்திருக்கிறன்றா உங்களுக்கு எல்லாம் தெரியும், அதை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இப்பொழுது 4-5 முக்கியமான திட்டங்களை இன்னும் வரும் காலங்களில் செய்வதற்காக இருக்கிறோம். ஒன்று, Puducherry மாநில மக்கள் அனைவருக்கும் ஆயுள் காப்புறுதி திட்டம். ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் 5 லட்சம் ரூபாய் வரை மருத்துவம் இலவசமாக பார்ப்பதற்கான திட்டம் Puducherry மாநில அரசு மூலமாக கொண்டார். இரண்டாவது, பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு 1வதுல இருந்து 12வது வரைக்கும் இலவச சிற்றுண்டி திட்டம், இட்லி, அதே போல பிள்ளைங்களுக்கு பொங்கல், கிச்சடி கொடுக்கிற திட்டம், அதை 12ஆம் தேதி டாக்டர் கலைஞர் அவர்கள் பேரால அதை கொண்டு வர போறோம்.
பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்துள்ளதாக காங்கிரஸ் தேசிய செயலாளர் சஞ்சய் தத் குற்றம் சாட்டியுள்ளார். Puducherry காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தேசிய செயலாளர் சஞ்சய் தத், பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரித்து வருவதாகவும் தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சீனா லடாக்கில் உள்ள இந்தியாவிற்கு சொந்தமான 1000 கிலோமீட்டர் இடங்களை ஆக்கிரமித்துள்ளதாகவும், ஆனால் லடாக் எல்லை விவகாரத்தில் மத்திய அரசு உண்மை நிலவரத்தை கூற மறுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் கொரோனா பரவலை தடுக்க மத்திய அரசு அறிமுகப்படுத்திய ஆரோக்கிய சேது செயலியை யார் உருவாக்கினார் என்பதை தெரியாது என பாஜக கூறுவது அதிருப்தி அளிப்பதாகவும், மேலும் ஆரோக்கிய சேது செயலியில் மக்கள் தங்களின் சுய விவரங்களை தெரிவித்தனர். தற்போது அந்த தகவல் என்ன ஆனது, அது யாரிடம் உள்ளது உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் எழுகிறது. மக்களின் பாதுகாப்பு விஷயத்தில் மத்திய அரசுக்கு எந்தவித அக்கறையும் இல்லை என்பது இதன் மூலம் தெளிவாக தெரிகிறது என காங்கிரஸ் கட்சி தேசிய செயலாளர் சஞ்சய் தத் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த பேட்டியின் போது புதுவை மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் AV Subramanian உடனிருந்தார்.
Management during the past several months in the COVID crisis. We have seen that he has led from the front, and along with the ministers, MLAs, PCC president, he has been visiting area to area, including containment zones, to monitor and review the situation and also give confidence to the people. COVID has changed several things. Unfortunately, the behavior, the interference, the arrogance, the unconstitutional working of the LG, Madam Mrs. Kiran Bedi, has not changed. It is the same as ever.
புதுச்சேரியில் மேலும் 105 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதிப்பு எண்ணிக்கை 35,000 கடந்துள்ளது. Puducherry மாநிலத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 105 நபர்களுக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதில் புதுச்சேரியில் 70 நபர்களும், காரைக்காலில் 2 நபர்களும், ஏனாமில் 9 நபர்களும், மாஹேவில் 24 நபர்களும் அடங்குவர். இதுவரை 3697 நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். 30,724 நபர்கள் குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். தற்போது Puducherry மாநிலத்தில் பாதிப்பு எண்ணிக்கை 35,013 உயர்ந்துள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு அவரது சிலைக்கு முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட தலைவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு தினம் Puducherry அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளையொட்டி Puducherry யில் உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் மாநில முதலமைச்சர் நாராயணசாமி, சபாநாயகர் சிவக்கொழுந்து, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர்கள் தினேஷ் குண்டுராவ், சஞ்சய் தத் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த நாளை முன்னிட்டு நடந்த தேசிய ஒற்றுமை தின விழாவில் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டு போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படும் முதல் உள்துறை அமைச்சரான சர்தார் வல்லபாய் பட்டேலின் பிறந்த நாள் தேசிய ஒற்றுமை தினமாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் Puducherry அரசு சார்பில் தேசிய ஒற்றுமை தினம் கொண்டாடப்பட்டது. கடற்கரை சாலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சர்தார் வல்லபாய் பட்டேலின் உருவப்படத்திற்கு முதலமைச்சர் நாராயணசாமி, சபாநாயகர் சிவக்கொழுந்து, அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், டிஜிபி பாலாஜி ஸ்ரீவத்சவா ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் நாராயணசாமி ஏற்றுக்கொண்டார். பின்னர் அனைவரும் நாட்டின் ஒற்றுமையை பேணிக் காப்பது பற்றி உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
அடுத்து தீயணைப்புத்துறை படைப்பிரிவை வழிநடத்தி வருபவர் திரு லட்சுமணன் அவர்கள்.
பேணி காப்பதற்காக என்னை அர்ப்பணிப்பேன் என்றும், இந்த நல்லியல்புகளை எனது நாட்டு மக்களிடையே பரப்புவதற்கு அயராது பாடுபடுவேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன். சர்தார் வல்லபாய் பட்டேலின் தொலைநோக்கு பார்வையாலும் நடவடிக்கைகளாலும் வாய்ப்பான ஒருங்கிணைந்த பாரதத்தின் ஒற்றுமையை பேணி காக்கவும், உள்நாட்டு பாதுகாப்பினை உறுதி செய்யவும் எனது பங்களிப்பை நல்குவேன் என்றும் உளமாற உறுதியளிக்கிறேன்.
உலக மனநல மாதத்தையொட்டி நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை முதலமைச்சர் நாராயணசாமி கொடியசைத்து துவக்கி வைத்தார். மொத்த மக்கள் தொகையில் 1% தீவிரமான மனநோயாலும் 10-15% மற்ற மனநோய்களாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆண்டுதோறும் மனநலம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் அரிச்சுவடி மனநலம் மையம் சார்பில் Puducherry பாரதி பூங்கா அருகே நடைபெற்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை முதலமைச்சர் நாராயணசாமி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பேரணியில் ஊனமுற்றவர்கள் உட்பட சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மக்களிடையே மனநல நோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் பேரணியானது பாரதி பூங்கா அருகே தொடங்கி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று கடற்கரை சாலையில் நிறைவு பெற்றது.
முன்னதாக அவருக்கு மரியாதை செலுத்தப்படுகிறது.
ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு சித்தானந்த கோவிலில் நடந்த அன்னாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். Puducherry கருவடிக்குப்பத்தில் பிரசித்தி பெற்ற குரு சித்தானந்தா கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஐப்பசி பௌர்ணமி முன்னிட்டு அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. சிவலிங்கம், 10 கிலோ அன்னம் மற்றும் வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு உள்ளிட்ட காய்கறிகளை கொண்டு அலங்கரித்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது.
இதனைத் தொடர்ந்து சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று சிறப்பு தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமாக சுவாமிக்கு படையலிட்ட அன்னம் வழங்கப்பட்டது. இதேபோல் புதுச்சேரியின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவலிங்கத்தை தரிசனம் செய்தனர். மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி நீக்கப்பட்ட ஊழியர்கள் கதிர்காமம் அரசு மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கதிர்காமம் அரசு பொது மருத்துவமனையில் சுமார் 700க்கும் மேற்பட்டவர்கள் பணிபுரிகின்றனர். இவர்களில் சுமார் 50க்கும் மேற்பட்டவர்களை அரசு பணி நீக்கம் செய்து ஆணை பிறப்பித்தது. இதனை கண்டித்து ஊழியர்கள் பல கட்ட போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 52 ஊழியர்கள் மீண்டும் பணி வழங்க வலியுறுத்தி மருத்துவமனை இயக்குநர் அலுவலகம் முன்பு அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் எச்சரிக்கை விடுத்தனர். வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலில் நடந்த அன்னாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். நாடு முழுவதும் சிவன் கோவில்களில் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. இதனையொட்டி புதுச்சேரியிலும் பல்வேறு கோவில்களில் அன்னாபிஷேக விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் அருள்மிகு ஸ்ரீ கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமேஸ்வரர் திருக்கோயிலிலும் அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பொதுப்பணித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் பௌர்ணமி விழா குழுவினர் மற்றும் இளைஞர் குழுவினர் சார்பில் 74வது மாத பௌர்ணமி விழாவினை முன்னிட்டு வில்லியனூர் மாடு வீதியில் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர்கள் குழு செய்திருந்தனர். அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் சார்பில் நடந்த அன்னை இந்திரா காந்தி நினைவு நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி தலைமையில் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அரியாங்குப்பம் வட்டார காங்கிரஸ் தலைமையில் மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு அரியாங்குப்பம் வீராம்பட்டினம் சாலை சந்திப்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த இந்திரா காந்தி திருவுருவப் படத்திற்கு வட்டார காங்கிரஸ் தலைவர் சங்கர் தலைமையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயமூர்த்தி முன்னிலையில் மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பாஸ்கர், காங்கேயன், மகளிர் அணி பொறுப்பாளர் பொன்னி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். மேல் திருக்காஞ்சி கங்கைவராக நதீஸ்வரர் ஆலயத்தில் நடந்த அன்னாபிஷேகத்தில் முன்னாள் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்று வழிபட்டனர். Puducherry மேல் திருக்காஞ்சி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கங்கைவராக நதீஸ்வரர் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. இதனையொட்டி பஞ்சமூர்த்திகளுக்கு காலை முதல் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக உபயதாரர் முன்னாள் அமைச்சர் தேனி ஜெயக்குமார் குடும்பத்துடன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகளும் ஆலய ஊழியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். பிரான்ஸ் தேவாலய தாக்குதல் எதிரொலி. புதுவை பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு. விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
புதுவை விடுதலை பெறுவதற்கு தூண்டுகோலாக இருந்த இந்திய பிரதமர் யார்? லால் பகதூர் சாஸ்திரி, இந்திரா காந்தி, ஜவஹர்லால் நேரு, VP Singh. இதற்கான பதில் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. புதுவை விடுதலை பெறுவதற்கு தூண்டுகோலாக இருந்த இந்திய பிரதமர் யார்? இதற்கான பதில் ஜவஹர்லால் நேரு. செய்திகள் தொடர்கின்றன. பிரான்ஸ் தேவாலயத்தில் பயங்கரவாதிகள் தாக்குதல் எதிரொலியாக புதுவை பிரெஞ்சு துணை தூதரகத்தில் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. பிரான்சில் உள்ள தேவாலயத்தில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு நுழைந்த பயங்கரவாதி நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் பிரான்ஸ் தாக்குதல் சம்பவம் எதிரொலியாக புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு துணை தூதரகத்தில் வழக்கத்தை விட கூடுதலாக போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மதகடிப்பட்டு பகுதியில் MP Venkatesan தலைமையில் இந்திரா காந்தி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் MP Venkatesan கட்சி அலுவலகத்தில் முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. MP Venkatesan தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் தீவிரவாதத்தை வேரோடு அழிப்போம் என்ற உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தட்சிணாமூர்த்தி, அமாவாசை, மணிமாறன், ராமமூர்த்தி, சந்திரன், சத்தியமூர்த்தி, ராமசாமி, நடராஜன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விவசாயிகளுக்கு எதிரான மத்திய அரசின் சட்ட மசோதாவை எதிர்த்து திருச்சிற்றம்பலம் பகுதியில் திமுகவினர் துண்டு பிரச்சார போராட்டம் நடத்தினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றிய திமுக சார்பில் விவசாயிகளுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த 3 சட்டங்களை எதிர்த்து திருச்சிற்றம்பலம் கூட்டுரோட்டில் உள்ள அனைத்து கடைகளிலும் திமுகவினர் துண்டு பிரசுரம் கொடுத்து தங்கள் எதிர்ப்பினை தெரிவித்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் மைதிலி ராஜேந்திரன், வானூர் ஒன்றிய செயலாளர் முரளி மற்றும் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதி பாஜக சார்பில் நடந்த 2 நாள் பயிற்சி முகாமை அக்கட்சியின் தலைவர் சாமிநாதன் துவக்கி வைத்தார். உழவர்கரை தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக 2 நாள் பயிற்சி முகாம் மூலம் அருகிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் சுவாமிநாதன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பயிற்சி முகாமை மாநில செயலாளர் அகிலன் தலைமை தாங்கினார். பயிற்சி முகாமிற்கு உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதுவை கர்ம வீரர் காமராஜர் மக்கள் சேவை மையம் சார்பில் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி நினைவு நாள் விழா கர்ம வீரர் காமராஜர் மக்கள் சேவை மையத்தின் சார்பில் அனுசரிக்கப்பட்டது. மைய தலைவர் வழக்கறிஞர் ரவி தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் சேவை மையத்தின் கௌரவ தலைவர் பூவராகவன், பொருளாளர் பிரேம்குமார், ஆலோசனை குழு உறுப்பினர்கள் நாகையா கமுடர், சக்திவேல், விஜயசாரதி, துணைத் தலைவர்கள் பாலகுரு, பன்னீர்செல்வம், ராஜசேகர், கோபி, ராஜமாணிக்கம், துணை செயலாளர்கள் பாண்டியராஜன், பாஸ்கர், எம் ஐயப்பன், என் ஐயப்பன், குகன், ராஜா, செயற்குழு உறுப்பினர்கள் காளிதாஸ், கார்த்தி, ரஞ்சித், சிவா, முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Puducherry கடற்கரையில் கொரோனா குறித்த விழிப்புணர்வு தெருக்கூத்து பொம்மலாட்டம் நடைபெற்றது. Puducherry மாவட்ட நிர்வாகம் சார்பில் கடற்கரை சாலையில் நோய் தொற்று குறித்த விழிப்புணர்வாக தெருக்கூத்து நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தெருக்கூத்து கலைஞர்கள் நோய் தொற்று பரவலை தடுக்க கட்டாய முகக்கவசம் அணிய வேண்டும், சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும் என வலியுறுத்தி தெருக்கூத்து மூலம் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதேபோல் புதுவை சுகாதாரத்துறை சார்பில் கடற்கரை சாலை லே கஃபே அருகே கொரோனா விழிப்புணர்வு பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகளை கடற்கரைக்கு வந்திருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர்வாசிகள் கண்டு ரசித்தனர்.
உடனடியா அரசு நம்ம மருத்துவரை நாடணுங்க. உடனடியா அரசு நம்ம மருத்துவரை நாடு. முக கவசம் நாம முக கவசம் போட்டுக்கிட்டு தெருவில் நடக்கணும். சமூக விலகல் கட்டாயம் நாம மதிக்கணும். முக கவசம் போட்டு தெருவில் நடக்கணும். சமூக விலகல் கட்டாயம் நாம மதிக்கணும். கொரோனாவை ஒழிப்போம், வீட்டுக்கு தானானே நானானே நன்னே நானே, தானானே நானானே நன்னே நானே, தானானே.
ஒதியம்பட்டு ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் தொகுதி ஒதியம்பட்டு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சர்க்குரு மகான் வண்ணார பரதேசி வர சுவாமிகள் ஆலயத்தில் அன்னாபிஷேகம் நடைபெற்றது. பூஜையை முன்னிட்டு அன்னாபிஷேக அலங்காரமும் அதனைத் தொடர்ந்து அந்த அன்னத்தில் ஒரு பகுதியை சங்கராபரணி நதிக்கரையில் கரைத்து அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு மகானுக்கு அபிஷேகமும் பின் புஷ்ப அலங்காரத்தில் ஆராதனையும் நடைபெற்றது. பூஜையில் முன்னாள் அமைச்சர் ராஜவேலு மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ராஜு தனது பிறந்த நாளை முன்னிட்டு கட்சித் தலைவர் ரங்கசாமியிடம் ஆசி பெற்றார். கதிர்காமம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர் ராஜுவின் 50வது பிறந்த நாளை முன்னிட்டு பல்வேறு இடங்களில் அவரது ஆதரவாளர்கள் என்ஆர் காங்கிரஸ் கட்சியினர் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அந்த வகையில் முன்னாள் முதல்வரும் என்ஆர் காங்கிரஸ் கட்சி தலைவருமான ரங்கசாமியை நேரில் சந்தித்து ஆசி பெற்றார். இதில் என்ஆர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
Pulwama தாக்குதலில் ராணுவ வீரர்களின் உயிர் தியாகத்தில் அரசியல் செய்தவர்களை நாடு மறக்காது என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக தனது சொந்த மாநிலமான குஜராத்துக்கு சென்ற பிரதமர் மோடி இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாளையொட்டி பல்வேறு சுற்றுலா திட்டங்களை தொடங்கி வைத்தார். சர்தார் வல்லபாய் பட்டேல் நினைவை போற்றும் வகையில் நர்மதா அணை அருகே 597 அடியில் உயரத்தில் அவரது முழு உருவச் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிலை அருகில் 17 ஏக்கர் கொண்ட ஆரோக்கிய காட்டை மோடி திறந்து வைத்தார். பின்னர் பேட்டரி வாகனத்தில் சென்று ஆரோக்கிய காட்டை பார்வையிட்டார். பின்னர் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்தநாள் விழாவில் பேசிய மோடி, இங்கு சுற்றுலாவை ஊக்குவிக்கும் வகையில் சபர்மதி ஆற்றங்கரையில் இருந்து ஒற்றுமையின் சிலை உள்ள கவாடிய நகர் வரை கடல் விமான சேவை தொடங்கி வைக்கப்படும் என்றார். புல்வாமா தாக்குதலின் போது பாதுகாப்பு படையினர் செய்த தியாகத்தை பற்றி வருத்தப்படாமல் சிலர் அரசியல் செய்தனர் என்றும் அவர்களை நாடு மறக்காது என்றும் இதுபோன்று எதிர்க்கட்சியினர் அரசியல் செய்வதை நாட்டின் நலன் கருதி தவிர்க்க வேண்டும் என்றும் கூறிய அவர், பயங்கரவாதம் வன்முறையால் யாரும் பயனடைய முடியாது என்றும் பயங்கரவாதத்துக்கு எதிராக உலக நாடுகள் ஒன்றிணைய வேண்டும் எனவும் கூறினார். துருக்கியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் குலுங்கி சேதமடைந்ததில் 22 பேர் பலியாகியுள்ளனர். மேலும் பலர் கட்டிட இடிபாடுகளில் சிக்கியுள்ளதால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடுகளில் ஒன்றான துருக்கியில் வெள்ளிக்கிழமையன்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த நாட்டின் மேற்கு பகுதியில் உள்ள இஸ்மிர் மாகாணம் ஏஜியன் கடல் பகுதியில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 7 புள்ளிகளாக பதிவான இந்த நிலநடுக்கம் பூமிக்கு அடியில் 16 கிலோமீட்டரில் மையம் கொண்டு தாக்கியது. இந்த நிலநடுக்கம் இஸ்மிர் மாகாணம் முழுவதும் உணரப்பட்டது. கட்டிடங்கள் பயங்கரமாக குலுங்கியதால் பீதியடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியே அலறியடித்து ஓடி வந்தனர். பல கட்டிடங்கள் இடிந்து தரைமட்டமானதால் ஏராளமானோர் அதில் சிக்கிக் கொண்டனர். அடுக்குமாடி கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததை அடுத்து மீட்பு பணி வீரர்கள் விரைந்து வந்து இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். முதற்கட்டமாக 14 பேர் உயிரிழந்ததாகவும் 400க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டது. விடிய விடிய மீட்பு பணிகள் நடைபெற்ற நிலையில் கட்டிட இடிபாடுகளில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 22ஆக உயர்ந்திருக்கிறது. 786 பேர் காயமடைந்து இருப்பதாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் பலர் இடிபாடுகளில் சிக்கியுள்ளதால் அவர்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. நிலநடுக்கம் காரணமாக சுனாமியும் ஏற்பட்டு இஸ்மீர் அருகே உள்ள ஒரு நகரத்திற்குள் கடல் நீர் புகுந்தது. இதற்கிடையே துருக்கியில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்திற்கு பிறகு 196 முறை நில அதிர்வுகள் ஏற்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
IPL league போட்டியில் பஞ்சாபை மீண்டும் வீழ்த்தி ராஜஸ்தான் 6வது வெற்றியை பதிவு செய்தது. அபுதாபியில் நடந்த 50வது லீக் ஆட்டத்தில் முதலில் விளையாடிய கிங்ஸ் 11 பஞ்சாப் அணி 20 ஓவரில் 4 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 185 ரன்களை குவித்தது. கிறிஸ் கெயில் 63 பந்தில் 99 ரன்களும், கேப்டன் லோகேஷ் ராகுல் 41 பந்தில் 46 ரன்களும் எடுத்தனர். கிறிஸ் கெயில் 20 ஓவர் போட்டிகளில் 1000 சிக்ஸரை அடித்து புதிய சாதனை படைத்துள்ளார். ஆர்ச்சர், திவத்யா தலா 2 விக்கெட்டுகளை கைப்பற்றினர். பின்னர் விளையாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் 17.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 186 ரன்களை எடுத்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. பென் ஸ்டோக்ஸ் 26 பந்தில் 50 ரன்களும், சாம்சன் 25 பந்தில் 48 ரன்களும், கேப்டன் ஸ்மித் 20 பந்தில் 31 ரன்களும், பட்லர் 11 பந்தில் 22 ரன்களும் எடுத்தனர். ராஜஸ்தான் ராயல்ஸ் பெற்ற 6வது வெற்றி இது என்பது குறிப்பிடத்தக்கது. இது அரிய படம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் இந்த அரிய படம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய புகைப்படம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரங்களை வழங்குபவர் ஸ்ரீ தேவா கோட்மார். புதுவையில் ஆபரண தங்கம் கிராமிற்கு 4741 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி கிராமிற்கு 64 ரூபாய் 30 காசுகளுக்கு விற்பனை ஆகிறது.
தகதகக்கும் தங்க நகைகள் தரத்தோடு வாங்க தேவா கோல்டு மார்ட்டிற்கு வாங்க. தேவா கோல்டு மார்ட், இலக்கம் 138A, Bharathi வீதி, Puducherry.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். 10 முறை சிபிஐயில் புகார் அளித்த கவர்னர் சிறை செல்லவும் தயார் என முதலமைச்சர் நாராயணசாமி ஆவேசம். பாஜக ஆளும் மாநிலங்களில் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை அதிகரிப்பு. காங்கிரஸ் தேசிய செயலாளர் சஞ்சய் தத் குற்றச்சாட்டு. புதுவையில் மேலும் 105 பேருக்கு கொரோனா தொற்று. 35,000 கடந்தது பாதிப்பு எண்ணிக்கை.
முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி நினைவு தினம் Puducherry அரசு சார்பில் முதலமைச்சர் உள்ளிட்ட தலைவர்கள் அஞ்சலி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.